எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு மூன்று. வட்டத்தின் பண்புகள். நுழையும் முன் பகுதியில் நான்காம் வகுப்பு மாணவர்களை மைதானத்தில் அரை வட்டமாக நிற்க வைத்து இரு முனைகளிலும் சிறிய குச்சிகளை கொண்டு கட்டப்பட்ட நீளமான கயிறு ஒன்று கொடுக்கணும். ஒரு மாணவர் கயிற்றின் ஒரு முனையை தரையில் வைத்து அடுத்த மாணவர் மற்றொரு முனையை கயிறானது வளையாமல் நேராக இருக்கும் வண்ணம் பிடித்து தரையில் கோடு போட்டுக்கொண்டே சுற்றி வரணும். ஒரு முழு சுற்று முடித்த பின் தரையில் அவர்கள் உருவாக்கியுள்ள வடிவத்தை பற்றி கலந்துரையாடி நிலையாக குச்சி இருந்த இடத்தின் பெயர் மையம் என்று அறிமுகப்படுத்தணும். அடுத்ததா கருத்துருவாக்க தருணம் பகுதியில் வட்டத்தின் மீது மாணவர்களை புள்ளிகளாக நிற்க வைத்து மையத்தை நோக்கி காலால் கோடு வரைய செய்து வட்டத்தின் மையத்திலிருந்து வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் ஒரு புள்ளிக்கு வரையப்படும் கோடே ஆரம் என்று அறிமுகப்படுத்தணும். மேலும் மற்றொரு வட்டத்தினை வரைய செய்து வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் இரு புள்ளிகளை இணைக்க செய்து இவையே நாண் என்றும் வட்டத்தின் மையத்தின் வழியே செல்லும் நாண் விட்டம் என்பதையும் அறிமுகப்படுத்தணும்.
சுழற்சி. நுழையுமுன் பகுதியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களிடம் ஆசிரியர் பம்பரம் என்று கூறினால் தன்னைத்தானே சுற்றுமாறும், மரம் என்று கூறினால் அதே இடத்திலேயே நிற்குமாறும் கூறி தொடர்ந்து விளையாடணும். இதனைத் தொடர்ந்து பம்பரம் போல் சுற்றுவதை சுழற்சி என்று மாணவர்களுக்கு அறிமுகம் செய்யணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் சுழலும் பொருள்களை பார்த்துள்ளாயா? நமது வகுப்பறையில் உள்ள சுழலும் பொருட்கள் என்னென்ன போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடி மாணவர்களை கரடி பொம்மை மற்றும் எண் அட்டையை சுழற்ற வைத்து கால் சுழற்சி, அரை சுழற்சி, முக்கால் சுழற்சி மற்றும் முழு சுழற்சி ஆகியவற்றை அறிமுகம் செய்யணும். கற்றலின் தருணம் பகுதியில் குறிப்பேட்டில் வரைந்தவற்றை உற்றுநோக்க செய்து கால் சுழற்சிக்குப் பின்னரும் மாறுபடாமல் இருக்கும் ஆங்கில எழுத்துக்கள், எண்கள், வடிவங்கள் எவை என்றும், அரை சுழற்சிக்குப் பின்னரும் மாறுபடாமல் இருக்கும் ஆங்கில எழுத்துக்கள், எண்கள், வடிவங்கள் எவை என்றும் வினாக்களை எழுப்பி சுழற்சி தொடர்பான கருத்துக்களை வலுவூட்டணும்.